சினிமாவை தவிர பேசுவதற்கு எவ்வளோ விஷயங்கள் இந்த சமூகத்தில் இருக்குது. ஸோ அதையெல்லாம் பேசுவதற்காக NEWS AND VIEWS TAMIL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். பார்க்க விரும்பும் நண்பர்கள் நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். BALAKRISHNA காரு போன வாரம் முழுக்க டாக் ஆஃப் the down வந்து BALAKRISHNA காரு தான். உங்களுக்கு தெரியும் அது என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. ஒரு மேடையில் அஞ்சலியை அவர் பிடிச்சி தள்ளி விட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. பல யூடியூப் சேனல்களுக்கு ஒரு மிகப்பெரிய தீனியாக இருந்தார் அவர். அங்கே ஆந்திராவில் அது வரைக்கும் BALAKRISHNA மீது பேரன்பு வைத்திருந்தவர்கள் என்னங்க இப்படி பண்ணிட்டார் அவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை போச்சு. உடனே BALAKRISHNA சும்மா இல்லாமல் அஞ்சலியை கூப்பிட்டு, என்னம்மா வெளியில் நம்மளை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, நீ பாசிட்டிவாக ஒரு ஒரு ட்வீட் ஒன்று போட்டுரு அப்படின்னோடனே அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக அவர் வந்து எப்பேற்பட்ட நபர் தெரியுமா அப்படின்லாம் ஒன்று போட்டாங்க. உள்ளபடியே இந்த தெலுங்கில் இருக்கிற ஹீரோக்கள்லாம் எப்பேற்பட்டவர்கள் அப்படின்னு விசாரித்தோம்னா இந்த மூத்த ஹீரோக்களை பற்றி ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பல விஷயங்கள் பேசுகிறாங்க. அவங்க அவங்களை பற்றி கேட்பதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இப்போ முக்கியமாக BALAKRISHNA பற்றிய சில தகவல்லாம் நம்முடைய ஆந்திராவில் இருக்கிற பத்திரிகை நண்பர் ஒருத்தர்கிட்ட விசாரித்தேன். அப்போ அவர் சில தகவல்களை சொன்னார், ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆச்சரியமாக இல்லை, வியப்பாக இருந்துச்சு. என்ன சொல்கிறாருன்னா, BALAKRISHNA வந்து ஜோசியத்தின் மேலே அபார நம்பிக்கை உள்ளவர். அவர் இன்றைக்கி என்ன ட்ரெஸ்ஸு போடணும், என்ன கலர் போடணும் அப்படிங்கிறதே அவர் ஜோசியத்தை வச்சு தான் கண்டுபிடிப்பார். அதே மாதிரி வந்து ஒரு பர்சனலாகவே ஒரு ஜோதிடர் அவர் வச்சுருக்கிறாரு. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு இன்றைக்கி நல்ல நேரமாக கெட்ட நேரமாக இன்றைக்கி முழுக்க நாள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இவர் வந்து இப்போ வீட்டை விட்டு கிளம்புறாருன்னு வைங்களேன், அந்த கிளம்புற நேரத்தை பார்ப்பார். இந்த ஒம்பது ரெண்டு அதுக்கு தான் கிளம்பணும் அப்படின்னா அந்த ஒம்பது ரெண்டு தான் வீட்டை விட்டு கிளம்புவார். ஒம்பது ஆறில் தான் காரில் ஏறி உட்காரணும் அப்படின்னா ஒம்பது ஆறில் தான் காரில் ஏறி உட்காருவார். இப்படி அவர் பார்க்குற ஜோசியங்கிறது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஜோசியம் பார்த்துட்டே இருப்பார். அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இத்தனை மணிக்கு அவர் வரணும்னா அத்தனை மணிக்கு தான் அவர் வந்து சேருவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஜோசியம் பார்க்குறவர். அதே மாதிரி கதை சொல்ல வர்றாங்க யாராவது அப்படின்னா கேட்பாரான், தம்பி நீ வீட்டை விட்டு இத்தனை மணிக்கு கிளம்பிடணும், இத்தனை மணிக்கு நீ என்னை வந்து பார்த்துடணும், இத்தனை மணிக்கு ஹாலுக்குள்ளே வந்து உட்காந்துடணும் அப்படின்லாம் அந்த மணியை சொல்லுவாரான். ஒம்பது முப்பத்தி ரெண்டு, ஒம்பது நாற்பத்தெட்டு, பத்து அறுபது, பத்து நாற்பது இப்படி வந்து டைம் சொல்லுவாரான். இந்த டயத்தை கரெக்டாக அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரு கீப்பப் பண்ணணும் அல்லது டைரக்டர் கீப்பப் பண்ணணும். அதில் ஒரு ஒரு நிமிஷம் முன்ன பின்ன ஆனால் கூட பயங்கர டென்ஷன் ஆயிடுவார் அவர். ஸோ அதனால் ரொம்ப பயந்து பயந்து திடீர்னு ஃபோன் அடிப்பாரான், வீட்டை விட்டு கிளம்ப சொன்னேன் கிளம்பிட்டியா அப்படிம்பாரான். கேட்டால் அந்த டைம். ஸோ அதை பார்த்து சொல்லுவார் போல இருக்குது. அப்புறம் வந்து முக்கியமாக அந்த சந்திராஷ்டமம் வருது இல்லையா அவருக்கு, அந்த நாளில் அவர் ஷூட்டிங்கே வைக்க மாட்டாராம். அது எவ்வளோ பெரிய முக்கியமான படமாக இருந்தால் கூட ஐயோ இன்றைக்கி சந்திராஷ்டமம் நோ ஷூட்டிங் அப்படின்ட்டு வரான். ஸோ இந்த மாதிரி BALAKRISHNAவை பற்றி சுவாரஸ்யமாக தகவல் சொல்கிறாங்க. இப்போ அவரை வந்து ஹேண்டில் பண்ணுறதே ரொம்ப கஷ்டங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இன்றைக்கி இந்த நிறத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிற சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முன்னாடியே சொல்லிட்டு வரான். முக்கியமாக சில படங்களில் ஒரு கருப்பு காஸ்டியூமோடு வருவார். சில படங்களில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கருப்பு ட்ரெஸ் போட்டு எவனா நின்னா கூட கூப்பிட்டு அடிச்சிட்டு வரான். ஏன்டா முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா இன்றைக்கி எனக்கு கருப்பு பிடிக்காதுன்னு அப்படின்னு பாறான். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டரோ அல்லது டைரக்டரோ முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைன்னா இவர் சம்மந்தப்பட்டவங்க சொல்லிடுவாங்களாம், நாளைக்கு சாருக்கு வந்து கருப்பு ஆகாது பார்த்துக்குங்க அப்படின்வாங்களாம். அப்போ டைரக்டர்லேருந்து படத்தில் வேலை செய்கிற ஆட்கள் வரைக்கும் ஒரு கருப்பு காஸ்டியூம் இல்லாமல் பார்த்துக்கிற சூழ்நிலையெல்லாம் அங்கே இருக்குது. இதையெல்லாம் தாண்டி தான் BALAKRISHNAவை வச்சு ஒரு படம் எடுத்து அதை தேட்டரில் ரிலீஸ் பண்ணி ஒரு பெரிய ஹிட் ஆக்குறாங்க. அவர் என்ன ரேஞ்சு ஹீரோவாக இருக்கார் அங்கே? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், அவரை பற்றி நம்ம பெருசாக ஒன்றும் தெரியலன்னா கூட அவர் சம்மந்தப்பட்ட தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஊரில் இருக்காங்கல்ல RAJINI, KAMAL, AJIth, VIJAY அப்படின்னு இருக்காங்க இல்லையா? இப்போ அந்த காலகட்டத்தில் விஜயகாந்துக்குன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா? இப்போ RAJINI KAMAL இருந்த காலகட்டத்தில் விஜயகாந்துக்கு ஒரு இடம் இருந்தது இல்லை, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு இடம் தான் BALAKRISHNAவுக்கு. அவர் தோல்வி படங்கள் கொடுத்தது ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்கிறாங்க. அந்த ரேஷியோவை கணக்கு பண்ணி பார்க்கும்பொழுது அவருடைய வெற்றி படங்கள் தான் அதிகமாக இருந்திருக்கு, தோல்வி படங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறாங்க. MOHANBABU கதையை கேட்டிங்கன்னா அது இன்னும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. MOHANBABU ஒரு முறை என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் படப்பிடிப்புக்கு போயிருக்கிறாரு. அப்படியே வந்து அவர் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்படி உள்ள ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஒரு பக்கம் டைரக்டரு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு பணிவாக பேசிட்டு கொஞ்சம் தள்ளி போய் ஒரு ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. திரும்ப வந்து படப்பிடிப்பு வேலைகளை பார்த்துருக்காரு. அப்புறம் அப்படி சுற்றி பார்த்தா அங்கே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு ஃபோனை வச்சுட்டு இருக்கிறாரு, இங்கே ஒரு தொழிலாளி ஒரு ஃபோனை வச்சுட்டு இருக்கிறாரு. அப்படியே அங்கங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோன்லேயே பேசிட்டு இருந்திருக்காங்க, அப்படியே கண்காணிச்சுட்டே இருந்திருக்கிறாரு. மறுநாள் காலையில் ஷூட்டிங்க்கு வந்தோடனே ஒரு உயரமான டேபிள் ஏறிட்டு மைக்கை கொடுங்கடான்னு கேட்டிருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் மைக் இருக்கும்ல, மைக்கை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. மைக்கை வாங்கிட்டு சொன்னாரா, நான் வந்து மோகன் பாபுகாரு, நான் வந்து இத்தனை படத்தில் <laughs> நடிச்சிருக்கேன், என்னுடைய வயசு இது, இத்தனை வெற்றி படங்களை கொடுத்துருக்கேன், இதோ என்னோடய செல்ஃபோனு, நான் வந்து எவ்வளோ பெரிய பணக்காரங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஆந்திராவிலே எனக்கு வந்து நூறு வீடுகளுக்கு மேலே இருக்குது, எனக்கு இனிமேல் சம்பாரித்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, நான் எல்லாம் சம்பாரித்து முடிச்சிட்டேன், எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சிட்டேன், எனக்கு வந்து வாழ்க்கையில் எதிர்பார்ப்பே கிடையாது. ஆனால் நான் ஷூட்டிங் வந்தேன்னா என் செல்ஃபோனை ஆஃப் பண்ணி இதை வச்சுருக்கேன்ல, இந்த மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனும் ஆஃப் பண்ணி வைக்கணும். வைக்கலன்னா எவனாவது செல்லில் பேசுனதை பார்த்தேன்னா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் பார்த்துங்கன்ட்டு ஃபோன் எடுத்து வச்சுட்டாராம். அதுக்கப்புறம் யாருமே வந்து அந்த படப்பிடிப்பில் செல்ஃபோனை பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மோகன் பாபுவை பற்றி இன்னொரு நல்ல விஷயம் ஒன்று சொன்னாங்க. என்னென்னா, இப்போ அவர் வந்து ரொம்ப பிஸியான ஒரு நடிகர். அவர் கதை கேட்குறதுங்கிறது வந்து சும்மா யார் வந்தாலும் கதை கேட்ட மாட்டார். அவரே மாதத்துக்கு ஒரு அஞ்சு நாள் கதை கேட்குறாருன்னு வைங்களேன். இப்போ அஞ்சு நாள் கதை சொல்ல போகணும்னா எவ்வளவு அவர்கிட்ட முயற்சி பண்ணால் நீங்கள் கதை சொல்ல போக முடியும் அந்த இடத்துக்கு. ஒருத்தர் அவர் டிக் பண்ணுறார், இவர்கிட்ட நம்ம கதை கேட்க போகிறோம் அப்படின்னா ரெண்டரை மணி நேரம் கதை கேட்பறான். நீங்கள் அந்த ரெண்டரை மணி நேரத்துக்கு குறைவாக கதை சொன்னேன்னா நீ என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற, நீ என்கிட்ட கதை சொல்ல வந்த அப்படின்னு பயங்கரமாக கடுப்படிச்சு விட்ருவாரான். ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டு அந்த முழு கதையும் ஆரம்பித்து எண்டு முடிகிற வரைக்கும் அந்த கதையை முழுசாக சொல்கிற அளவுக்கு தயாரானதான் அவர்கிட்ட போகணுமா. ஸோ அப்படி ஒரு நபர் அவர். அதே மாதிரி அவர் கிளம்பி வந்தாருன்னா அவருக்கு இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போனாலும் சரி, அல்லது பெங்களூர்லேருந்து போனாலும் சரி, அல்லது வேறு எந்த மாநிலத்திலேருந்தும், அல்லது ஆந்திராவில் இருக்கிற இயக்குநர்களே போனால் கூட அவங்க வர்றதுக்கான எக்ஸ்பென்ஸ் அவங்க ரெடி பண்ணுவாங்களாம். ஆக்சுவலாக அவர் பஸ்ஸில் வர்றாருன்னா பஸ் டிக்கெட் ரெடி பண்ணி தரப்படும். ஃப்ளைட்டில் வர்றாருன்னா ஃப்ளைட் டிக்கெட்டை அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் போய் இறங்குனீங்கன்னா கரெக்டாக உங்களை கூட்டு போகிறதுக்கு ஒரு கார் ரெடியாக நிற்குமா ஏர்போர்ட்டில். மோகன் காரு கூட்டு வர சொன்னார் அப்படின்ட்டு. அந்த காரில் நீங்கள் உட்காந்திங்கன்னா நேராக அழகான ஒரு கெஸ்ட் ஹவுஸில் கொண்டு போய் நிறுத்தி நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன தூக்கம் தூங்கிட்டு கரெக்டாக அவர் சொன்ன டயத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் இன்றைய மதிப்பு ஒரு இருபத்தஞ்சாயிரம், ஒரு ஒரு தொண்ணூறுகளில் ஒரு தொகை அந்த மாதிரி வந்து கரெக்டாக கையில் கொடுத்துருவாங்களாம் உள்ளே போகும்பொழுதே. இல்லைங்க வேண்டாம்னா, இல்லை இல்லை சார் கோச்சுப்பார், நீங்கள் கையில் பிடிங்கன்னுவாங்களாம். ஏன்னா அவர் ஒரு டயத்தை ஒதுக்கி வர்றாரு, அந்த கதை பிடிக்குதோ பிடிக்கலையோ பண்ணுறோமோ இல்லையோ அவருக்கான ஒரு சின்ன மரியாதை அப்படிங்கிறதுனால அந்த பணத்தை கொடுத்துருவாங்க போல இருக்குது. அதை வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போய் உட்காந்து கதை சொன்னீங்கன்னா அவ்வளவு சின்சியராக கதை கேட்பாராம். ஃபோனுகள்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கரெக்டாக கதையை கேட்டு பிடிச்சிருந்தா பண்ணுவாராம், பிடிக்கலன்னா தம்பி இந்த கதை எனக்கு பிடிக்கல, அதுக்காக இது வந்து வெற்றி அடையாத கதைன்னு நான் சொல்ல மாட்டேன், இது வேற ஒரு ஹீரோவுக்கு பொருந்தி வெற்றி அடையலாம், உன் நம்பிக்கையை நான் குலைக்கல, நீ வேற ஒரு டைரக்டரை பாரு அப்படின்னு கண்ணியமாக சொல்லி அனுப்பிச்சிடுவாராம். இதே மாதிரி போனால் இருபத்தஞ்சாயிரம் கிடைக்கும் ஐம்பதாயிரம் கிடைக்கும்னு யாராவது வந்து சிக்கணும்னா செத்தான். இப்போ மோகன் பாபுகிட்ட போய் நம்ம கதை சொல்ல போகிறோம், எப்போ போனாலும் கரெக்டாக எல்லாருக்கும் காசு கொடுக்குறாருல்ல, நமக்கும் கொடுப்பாரு, ஒரு ரெண்டு மாதத்தை ஓட்டலான்னு நினச்சிட்டு அவர்கிட்ட போயிட முடியாது. கரெக்டாக வந்து அதை கண்டுபிடிப்பாராம் அவர். இப்போ அது மாதிரி ஒருத்தர் போயிருக்கிறாரு, போயிட்டு லைன் மட்டும் சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் முடிச்சிட்டாராம் மொத்த கதையை. முடிச்சுட்டு, சார் இதான் சார் லைனு, இதை டெவலப் பண்ணால் நல்லா வரும் சார்னொன்னே, தம்பி உன்னை வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரதுக்கு ஃப்ளைட் ரெடி பண்ணி கொடுத்தாங்களா? கொடுத்தாங்க சார். ஏர்போர்ட்லேருந்து இறங்கி கெஸ்ட் ஹவுஸு கொண்டு வந்தாங்களா? கொண்டு வந்தாங்க சார். நல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சார். ரெஸ்ட் எடுத்தீங்களா? எடுத்தேன் சார். வெளியில் நீங்கள் வரும்பொழுது பணம் கொடுத்தாங்களா? கொடுத்தாங்க சார். இந்த பணத்தை கொடு அப்படின்ட்டாரான். சார் அப்படின்னா தொலைச்சிருவேன் ராஸ்கல், ஒரு கால் மணி நேரத்தில் கதையை சொல்கிறதுக்கா நீ வந்த, நீ ரெண்டரை மணி நேரம் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கேன், நூறு பேர் கதை சொல்கிறதுக்கு க்யூவில் நிற்கிறாங்க, நீ வந்து அப்படியே லேசாக அப்படியே எழுப்பி விட்டு போயிடுவியே, நீ தொலைச்சிரும் இந்த வேலையெல்லாம் வச்சுன்னு காசை பிடிங்கி விட்டு விரட்டி விட்ருக்காரு. ஸோ அந்த மாதிரி அவர்களுக்குள் பயங்கரமான கோபம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் அவர் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஜென்டில்மேனாக கூட இருக்காங்க. அதாவது தனக்காக ஒருத்தர் நேரம் ஒதுக்கி வர்றாருன்னா அவரை சும்மா அனுப்பக்கூடாதுன்னு நினைக்கிறதே எவ்வளோ பெரிய பண்பு. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் இப்போ BALAKRISHNA மாதிரி ரொம்ப சென்டிமெண்டில் திளைத்தவர்கள். அவரை வச்சு படம் பண்ண இயக்குனர்களுக்கு அவர் வந்து ஃபெயிலியரை ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுத்தவருங்கிற முறையிலெல்லாம் அவரை வந்து அங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பட்டு சில நேரங்களில் இந்த மாதிரி அவர் நடந்து கொள்வதை அந்த கூட்டம் ரசிக்குது. அதுதான் வந்து இதில் பெரிய ஆபத்து. பட் என்ன இருந்தாலும் நம்மூர் ஹீரோக்களோட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒருத்தர் கூட கையிலேருந்து காசு யாருக்குமே கொடுத்தது கிடையாது. இப்போ ஒரு உதவி இயக்குனர் நம்மகிட்ட கதை சொல்ல வர்றாருன்னா ரெண்டரை மணி நேரம் முதல்ல கேட்கவே மாட்டாங்க, லைனை சொல்லுங்கம்பாங்க. அதுக்கப்புறம் நீ உன் நேரத்தை ஒதுக்கிட்டு வந்தல்ல, நீ கஷ்டப்படுவ, நீ வந்து ஒருவேளை சாப்பாட்டு கூட கஷ்டப்படுற இயக்குநர்கள் இங்கே பல பேர் இருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஒரு ஒரு ஹீரோ கிடச்சிட்டாரு, ஒரு கதை சொல்ல போகணுங்கும் பொழுது எவ்வளவு துயரங்களை தாண்டி அங்கே வருவாங்கங்கிற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. இப்போ மோகன் பாபுக்கு இருக்குல்ல, நீ பணக்காரனோ ஏழையோ நீ யாருன்னெலாம் தெரியாது, ஆனால் எனக்காக நேரம் ஒதுக்கி வந்தல்ல, இந்த இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கொடுக்குறாருல்ல, அந்த பண்புலாம் இங்கே யாருக்குமே கிடையாது. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்பொழுது நிஜமாகவே அவர்கள் கொஞ்சம் உயர்ந்து தான் நிற்கிறாங்க.